கௌதம் மதுமிதா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கௌதமை வந்து அபிஷேக் கிட்டேருந்து காப்பாற்றுறதுக்காக செம மாசாக களம் இறங்குறாங்க மதுமிதா, எல்லா உண்மையும் கண்டுபிடிக்கிறதுக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கௌதம் வந்து வாசலில் வந்து நின்றுட்டு இருக்கப்ப அந்த அக்கௌண்டன்ட்டோட ஒய்ஃப் வந்து வராங்க. வந்ததுக்கப்புறம் எல்லா பிரச்சனையும் காரணம் நீ தான், உங்ககிட்ட வந்து காசு வாங்குங்கிறதுக்காக வந்து நீங்கள் இந்த இஷ்டத்துக்கு இந்த மாதிரி வந்து பண்ணுவீங்களா, உங்களை நான் சும்மா விட மாட்டேன், உங்களை வந்து உள்ளே தூக்கி வைக்காமல் விட மாட்டேங்கிற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. கௌதம் கிட்டக்க வந்து சண்டை போடுறதுக்காக வந்தோடனே தடுத்து நிப்பாட்டுறாங்க அதிகாரிங்க எல்லாரும். நீ முதல்ல கிளம்பி போமா அப்படிங்கிற மாதிரி சொன்னதுக்கப்புறம் நீங்கள் ஒன்றும் பெருசாக எடுத்துக்காதீங்க சார், இப்போதைக்கு வந்து இவரோட ஹஸ்பண்ட் வந்து நான் போய் பார்க்குறேன், பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான அப்டேட்டை வந்து நான் சொல்கிறேங்கிற மாதிரி சொல்லி இந்த பக்கம் கௌதம் கிட்ட வந்து வாசலில் அப்படியே நிற்க வச்சுறாங்க. இந்த சண்டை இவ்வளோ பெரிய பிரச்சனை எல்லாம் நடந்துகிட்ருக்கு, ஆனால் வந்து இந்த அபிஷேக் எங்கே போயிட்டானே தெரியலையே அப்படின்னு சொல்லி லக்ஷ்மிகாந்த் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கப்போ மாடியில் போய் பார்த்தா அவர் ரூமில் வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. எதுக்காகடா இவ்வளோ பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, கவலையே இல்லாமல் சிரிச்சிட்டு இருக்க அப்படின்னா, அப்படி பார்த்தா நீ சிரிக்கிறத பார்த்தா எல்லா பிரச்சனையும் நீ தான் பண்ணி வச்சிருக்கியா அப்படின்னு கேட்டேன்னா, பின்ன என்ன வந்து இந்த மதுமிதா வந்து என்னை சீண்டி பார்த்தா நான் சும்மா விட்டுருவேன்னு நினச்சிட்டு இருக்காளா, நான் யாருங்கிறத வந்து காட்டாமல் விட மாட்டேன், நான் தான் வந்து இவனுக்கு வந்து முடிவு கட்டினேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பின்ன என்கிட்டயே வந்து காசு கேட்டு வந்து மிரட்டிக்கிட்டு இருந்தால் நான் சும்மா விட்டுருவேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தானா, உன் நண்பன் தானேடா அது, இதை பாரு, நீ இதுவுமே வந்து என் விஷயத்தில் வந்து தலையிடுற வேலை வச்சுக்காதேன்னு அவங்க மாமாவையே வந்து சொல்கிறாங்க. உனக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, டே கீழே ஒரு புது பிரச்சனை போயிட்டுருக்கு, இது எல்லாத்துக்கும் காரணம் உன் அம்மாவுக்கு தெரிஞ்சால் நான் தான் என்னை வந்து என்ன உன் கூட சேர்ந்து வீட்டை விட்டு அனுப்பிடுவா அப்படிங்கிறப்ப அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ என் விஷயத்தை தலையிடாதங்கிற மாதிரி சொல்லி அவரை அனுப்பி விட்டுறாங்க. கீழே வந்து அபிஷேக்கும் சரி இந்த பக்கம் லக்ஷ்மிகாந்த் ரெண்டு பேரும் கிளம்பி வராங்க. வந்தப்போ தான் வந்து கரெக்டாக மதுமிதா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம் என்ன நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க கௌதம், எல்லா பிரச்சனையும் வந்து சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வக்கீல் அழைச்சிட்டு வராங்க சந்தோஷ். அப்போ கரெக்டாக வந்து கேட்குறாங்க, சார் இந்த ஒரு பேப்பரில் மட்டும் கையெழுத்து போடுங்க அப்படின்னு. எதுக்காக கேட்குறீங்க அப்படின்னு மதுமிதா கேட்டோன்னே, இல்லை எல்லாம் ஒரு முன் ஜாக்கிரதையாக வந்து எல்லாமே தேவையானதெல்லாம் வாங்கிக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படின்னா நான் வந்து முதல்ல வந்து பிரச்சனை இன்னும் பெருசாகுமா அப்படின்னு வந்து பாட்டி வந்து கேட்குறாங்க. ஆமாம் கொஞ்சம் பிரச்சனை தான், பட்டு நம்ம வந்து சமாளிச்சுக்கலாம், முதல்ல போய் அவனை போய் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு அவன் பொண்டாட்டிக்கு வந்து ஆறுதலாக இருந்து அவனுக்கு தேவையான செலவெல்லாம் பண்ணி கொடுத்து முதல்ல வந்து யார் என்ன பிரச்சனை பின்னாடி இருக்காங்கிற விஷயத்தை நான் கண்டுபிடிக்காமல் விடமாட்டேன் அப்படின்னு மதுமிதா வந்து சொல்லி கிளம்புறாங்க. உடனே மதுமிதாவை தடுத்து நிப்பாட்டுறாங்க. இந்த மாதிரி பாட்டி வந்து போருமா, ஏற்கனவே இருக்கிற பிரச்சனை போகாதுன்னு நீ வேற ஏமா வந்து மறுபடியும் பிரச்சனை பெருசாகிட போகுது, கொஞ்சம் வீட்டிலே இரு அப்படின்னு சொன்னோன்னே, பாட்டி அவளை வந்து தடுக்காதீங்க, அவங்களுக்கு என்ன சரின்னு தோணுதோ, எதுக்காக நோக்கத்துக்கு வந்து இந்த விஷயத்தில் வந்து கையில் எடுத்தாங்களோ அதில் அவங்க சாதிக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்து ஜாக்கிரதையாக போயிட்டு வாங்கன்னு சந்தோஷ் கூட அனுப்பி வைக்கிறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக ரேணுகா வந்து எல்லா விஷயமும் தெரிஞ்சு மதுமிதாவுக்கு வந்து தகவல் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. கேட்குறப்ப தான் வந்து ஆமாம் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்கிறப்ப, அடையாமல் கேட்குற நீ வேறு, நம்மக்கிட்ட ஒருத்தன் வந்து கடன் வாங்கினா அந்த கடனை வந்து திருப்பி கொடுக்குறதுக்காக வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து இருக்கிற பிரச்சனை எனக்கு தெரியாது, இப்போ தான் வந்து எனக்கு தெரிஞ்ச உடனே நான் சொன்னேன், அவனை வந்து திருப்பி காசு கொடுன்னு கேட்டால் அவன் இந்த மாதிரிலாம் பண்ணி வச்சுருக்கான், அதுக்காக வந்து மாப்பிள்ளை என்ன பண்ணுவார், கொடுத்த காசை கேட்டது ஒரு குத்தமாக, இப்போல்லாம் வந்து என்ன எது சரி எது நல்லதுன்னு எனக்கே புரிய மாட்டேங்குது, ஒன்றும் புரியலையே. ஆமாம், அங்கே என்ன சத்தமாக இருக்குது? அது ஒன்றும் இல்லை, 4-5 பேர்லாம் நிறைய பேர் இருக்காங்க, அதனால் நான் அப்புறமா கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு கிளம்பி வந்து போயிடுறாங்க. மதுமிதா வந்து சந்தோஷ் கூட கிளம்பி வந்து காரில் கிளம்பி போயிட்டுருக்காங்க. போயிட்டு அந்த இடத்துல போய் வந்து வெள்ளைக்கோட்டுக்காரங்க கிட்ட வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி எப்படி இருக்காரு, நல்லா இருக்காரா அப்படின்னு வக்கீலையும் அழைச்சிட்டு போயிட்டு பேசிக்கிட்டு இருக்கப்போ தான் சொல்கிறாங்க, இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக வந்து பிரச்சனை தான், அவருக்கு வந்து இன்னும் ஒரு 3 மணி நேரத்தில் வந்து தேவையான அளவுக்கு வந்து எல்லாமே வந்து சரி பண்ணணும், அப்போ தான் சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறப்ப மதுமிதா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்கள் ஹஸ்பண்டுக்கு தேவையான எல்லா செலவும் நான் பண்ணிக்கிறேன், இது வந்து காசு சம்மந்தப்பட்டது கிடையாது, அவருக்கு ஒரு சிவப்பு கலரில் ஒன்று தேவைப்படுது, 2-3 பாட்டிலு, அது வந்து ரெடி பண்ணணும், அப்போ தான் வந்து அவருக்கு தேவையானதை ரெடி பண்ணால் மட்டும்தான் அவர் வந்து நல்லபடியாக சரி பண்ண முடியும் அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அதை ரெடி பண்ண வேண்டியது என்னுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதா வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து அவங்களுக்கு தேவையானது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இதே மாதிரி சந்தோஷம் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஃப்ரெண்டு எல்லாருக்கும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து மதுமிதா வந்து சொல்கிறாங்க, இது எல்லாமே எனக்கு என்னமோ வந்து இவங்களே செஞ்ச மாதிரி தெரியல, வேணும்ன்ட்டே யாரோ வந்து திட்டம் போட்டு கௌதமை மாட்டி விடுறதுக்காக பெருசாக திட்டம் போடுற மாதிரி எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே சந்தோஷம் சொல்கிறாங்க, எனக்கு கூட அப்படி தான் தோணுது, ஆனால் நம்மளால் வந்து என்ன செய்ய முடியும், இப்போதைக்கு வந்து இந்த பிரச்சனையிலேருந்து கௌதம் வெளியில் கொண்டு வரணும்னா இங்கே முதல்ல வந்து இருக்கிற பிரச்சனையை வந்து சரி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. இவனை நல்லபடியாக வந்து வெளியில் பத்திரமா அழைச்சிட்டு வந்துட்டோன்னா மற்றதை எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம்னு சந்தோஷம் வந்து சொல்லிடுறாங்க. அப்போ போய் வந்து ஒவ்வொரு இடமா மதுமிதாவும் சரி சந்தோஷம் சரி அந்த சிவப்பு கலர் வேண்டுங்கிற பாட்டிலை வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா அவங்களுக்கு வந்து எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது. அந்த சமயத்தில் கௌதம் வந்து வக்கீல்கிட்ட வந்து கையெழுத்தெல்லாம் வந்து போட்டுட்டு வந்து முன்னாடியே வந்து பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு என்ன வந்து தேவையோ அது எல்லாமே ரெடி பண்ணி முடிச்சிடுறாங்க. பட் என்ன தான் வந்து இருந்தாலும் அவனுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து இங்கே சொல்லிடுறாங்க. சரி எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கப்ப தான் கரெக்டாக வந்து அபிஷேக் வந்து கௌதமுக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி என்ன கௌதம், நீ வந்து என்கிட்டேருந்து தப்பிச்சிடலான்னு வந்து அவ்வளோ சுலபமாக நினச்சிட்டியா, தப்பிக்கவே முடியாது, எங்கே இருந்தாலும் வந்து என்கிட்ட வந்து நீ மாட்டி தான் ஆகணுங்கிற மாதிரி வந்து ஃபோனில் வந்து மிரட்டுறாங்க. ஒரு முகத்தை மூடிக்கிட்டு. ஆனால் அபிஷேக் தான் வந்து காரை ஓட்டிகிட்டு வந்து முகத்தை மூடிக்கிட்டு இந்த மாதிரி வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து வம்பிழுத்துருக்காங்கங்கிற விஷயம் வந்து எப்படியும் மதுமிதா வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக வந்து கிளம்புறாங்க. அதோட எபிசோடை வந்து சூப்பராக முடிச்சிருக்காங்க.